காஞ்சிபுரம் நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட முதன்மை நீதிபதி தலைமை தேசிய கொடியேற்றி குடியரசு தின விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் நீதிமன்ற வளாகத்தில் குடியரசு தின விழா மாவட்ட முதன்மை நீதிபதி தலைமையில் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் சுப்பிரமணி, நரேந்திரகுமார், சத்தியமூர்த்தி, அரசு வழக்கறிஞர்கள் L Kannan, A K Ramesh, Sathyamoorthy, நீதிமன்ற ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு உதவலாம். இச்செயல்பாடுகள் உங்கள் வழக்கை எந்த வகையிலும் பாதிக்காது. சமரசம் ஏற்படவில்லை என்றால் நீங்கள் உங்கள் சமரசர்கள் என்ன செய்வார்கள்? முதலில் சமரசத்தை பற்றி தெளிவாகவும் வழக்கை முடித்துக் கொள்வதில் உள்ள நன்மைகளையும் எடுத்து கூறுவார்கள். சகஜமான சமூ சுமூகமான வசதியான தரப்பினர்களிடையே நேரிடையான உண்மையான தேவையான பேச்சுவார்த்தை நிகழ உதவுவார்கள். தரப்பினர்களிடையே உணர்வுகள் இணைந்து செயல்பட்டு உதவுவார்கள். சமரசத்தின் பயன்கள். உங்கள் வழக்குகளுக்கு சமரச மையத்தில் முழு நீதிமன்ற கட்டணத்தையும் திரும்ப பெறலாம். உங்கள் பிரச்சனைகளை நீங்களே விரைவாக கையா என்ற நிலை உருவாகும். சமரச மையத்தில் காணப்படும் தீர்வே இறுதியானது. இதற்கு மேல்முறையீடு கிடையாது. சமரசத்தில் அவர்கள் பங்கே தலைமையானது. அவர்களுக்கு வழக்குரைஞர்களும் சமரசர்களும் உதவுவார்கள். சமரசத்தில் பகை பிடிவாதம் பார்க்காமல் தனக்கு உகந்த தீர்வை எட்டுவ வேண்டும். எதிர்த்தரப்பு தான் என்றாலும் அவர்களுடன் உடன் உழைத்தால் மட்டுமே சமரசத்தில்.